Amman Arul T V நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னாக்க ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடக்கக்கூடிய அதிசார குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுடைய ராசியான கும்பராசிக்கு எப்படி இருக்கும், குரு பார்வைகள் எப்படி இருக்கு, ஸ்தானபலம் எப்படி இருக்கு, குரு பார்க்க கோடி நன்மை என்பார்களே, இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வையால் நன்மைகள் உங்களுக்கு நடக்குமா நடக்காதா? ஒரு பக்கம் ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த பலன்களை பாருங்க, பலன் எடுங்க, ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன இந்த குருவால் நடக்க இருக்கு. குறிப்பா கடந்த கால வாழ்க்கையை நம்ம எடுத்தோம்னா மகர ராசிக்க மகர ராசிக்காரங்க பட்டதை விட உங்களுடைய கும்பராசிக்காரங்க தான் ரொம்ப துன்பப்பட்டிருக்கீங்க. எதை அதுலன்னு பாருங்களேன். ஃபர்ஸ்ட் ரிலேஷன்ஷிப், குடும்பத்துல பிரச்சனை, குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் ஒரு வாக்குவாதம், பினான்சியல் சார்ந்த வாக்குவாதம். ஆமா, குடும்ப உறவுகள்ல எப்படி ஒரு ஒரு நெருக்கடி உங்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. குடும்ப உறவுகள்ல ஒரு நெருக்கடி இருந்துகிட்டே இருக்கு. ஆமா, பேசினா பிரச்சனை, வர்ற வருமானத்துல பிரச்சனை, அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் வேலை செய்யல, குடும்ப பிரச்சனை ஒரு பக்கம். ரெண்டாவது வருமானம், வேலை, நிறைய பேருக்கு வேலையே இல்லாம போயிடுச்சு, ஐடியலா இருக்குங்க. தொழில் சரியாவே நடக்கல, தொழில் சிறப்பாகவே நடக்கல, தொழில்ல நல்ல முன்னேற்றம் இல்லை, அப்ப தொழிலும் சரியா நடக்கல, தொழிலையும் பிக்கப் ஆகல, அதுலயும் ப்ராப்ளம். ஸோ இன்னொரு பக்கம் ஏழரை சனி ப்ராப்ளம் ஃபேஸிங் நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாம் இடத்துல ஏழரை சனி. அப்ப குடும்பத்துல ஜம்முன்னு வந்து உட்கார்ந்துருக்கிறார், வக்ரகதி நிலையில வேற இருக்கிறார். இதெல்லாம் பச்சு பார்க்கையில இன்னொரு விஷயம், உங்க ராசியிலே ராகு ஏழாம் இடத்துல கேது, கேது ராகு கேதுக்கு பாம்பு கிரகங்களின் பிடியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எப்படி இந்த விஷயங்கள்லாம் சரியா வரும்? கோச்சார நிலை இப்படி இருக்கு. பிறப்பு ஜாதகத்துல ஒரு அதிர்ஷ்டமான தசாபுத்தி நடக்குது, நீங்க பிறந்த லக்கணம் ராசி நட்சத்திரம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னா இதெல்லாம் கடந்து போகலாம். இல்லைன்னா இந்த சிக்கல்கள்லாம் உங்களை போட்டு அப்படியே தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கும், வாட்டி வதைக்கக்கூடிய நிலையை உருவாக்குது. குறிப்பா கும்பராசினாலே எல்லோருக்குமே நல்லது செய்யக்கூடியவங்க, உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவங்க, ஆன்மீக பணி அறப்பணி செல்லக்கூடியவங்க, ஆமா பொது வாழ்க்கை பற்றியும் சிந்திக்கக்கூடியவர்கள், மற்றவர்களின் நலன் குறித்து அக்கறைப்படக்கூடியவர்கள் நீங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இந்த கிரக மாற்றங்கள் ஏதேனும் மாற்றத்தை தருதா? இந்த குரு நல்ல மாற்றத்தை கொடுப்பாரா அப்படின்னா, இவ்வளவு நாளா இவ்வளவு சிக்கல்கள் இருந்தாலும் குரு ஒன்பதாம் இடத்துல இருந்து பார்வை பலனால காப்பாத்திக்கிட்டு இருந்தார். எப்படி இருந்தார்? பார்வை பலனால காப்பாத்திக்கிட்டு இருந்தார். எவ்வளவு பிரச்சனை வேணாலும் வரட்டும், என்ன வேணாலும் நடக்கட்டும், உன்னை நான் பாதுகாப்பேன், உனக்கான விஷயத்த நான் கொடுப்பேன், அவசரப்படாத, உன்னை பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லி எவ்வளவு விஷயம் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய சக்தியையும் எனர்ஜியையும் கொடுத்துக்கிட்டே இருந்தார் கொடுத்துக்கிட்டே இருந்தார். அதே நேரத்துல அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் கொடுத்தாரு, வாய்ப்புகளையும் கொடுத்தாரு. ஆனா இப்ப அவர் என்ன பண்ணிட்டாரு? ஆறாம் இடத்துக்கு அதிசாரமாக பயிற்சி பெற்று வக்ரகதி நிலையை அடைகிறாரு. வக்ரகதி நிலையை அடைகிறவர் எந்த இடத்தை பார்க்கிறாரு? குரு பாருங்க, ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. ஒரு மெயினான விஷயம் சரியாகுதுங்க. எப்படி ஒரு மெயினான விஷயம் சரியாகுது? அது என்ன விஷயம் சரியாகுது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல உங்களுக்கு வேலை, தொழில், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்த தடை நீங்குது. வேலையில இருந்த தடை நீங்குது. வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலங்கிற தடை நீங்குது, வேலை கிடைக்க போகுது. வருமானம் இல்லை வருமானம் இல்லை போதிய வருமானம் இல்லை வருமானம் இல்லை வருமானம் வரப்போகுது. தொழில் நடக்கல தொழில் நடக்கல தொழில் செய்ய முடியல, தொழில் நட்டத்துல போகுது, தொழில் செழிக்க போகுது, தொழில் முன்னேற்றம் ஏற்பட போகுது. அப்புறம் வெளிநாடு போகணும், பா கடுமையான முயற்சி எடுத்துட்டேன், என் ராசி நட்சத்திரத்துக்கு வெளிநாடு போனாதான் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நடக்குது, ஆனா போகவே முடியலையே ஏன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுருக்கீங்க இல்லையா? இப்பதான் அதுக்கான ரைட் டைம், வாய்ப்பு கிடைக்குது. குருபார்வை பன்னிரெண்டாம் இடம் அற்புதமா இருக்கு. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறாரு. தாராளமாக நீங்க வெளிநாடு போகலாம். வேலைக்காக, தொழிலுக்காக, ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனங்களின் ஒப்பந்தம் செய்யக்கூடிய முதலாளிகள் சார்ந்த விஷயங்கள், பெரும் பொருள் சார்ந்த பணம் சார்ந்த விஷயங்களுக்காக வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்டேஷன், அக்ரிமெண்ட் சைன் பண்றது எல்லா விஷயமும் சக்சஸ்ஃபுல்லாக நடக்கும். அப்ப வேலை, தொழில், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல முன்னேற்றம் கிடைக்குது, குடும்பத்துல மகிழ்ச்சி பிறக்குது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேணாம். நல்லா இருக்கு இந்த கோச்சார நிலை. சரி, வேற எங்கெல்லாம் நமக்கு இன்னும் கூடுதல் முன்னேற்றம் இருக்கும்னா, படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல கல்வி அறிவு கிடைக்குது, நல்ல படிப்பு அப்படிங்கிறது உருவாகுது. ஒரு திடீர் அதிர்ஷ்டம் இருக்குங்க உங்களுக்கு. பணம் வர்ற வழியில திடீர்னு அதிர்ஷ்டம் இருக்கு. ஏன்னா உச்ச குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்க்கிறார், வரும வருவாய்த்தானத்தை பார்க்கிறார். அப்போ ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு. அப்ப வெளிநாட்டுல வாழக்கூடிய கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம் பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்குன்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். நல்ல வருமானம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் அப்படிங்கிறத உங்க பிறப்பு ஜாதகத்துல அந்த லக்கு இருந்துச்சு அப்படின்னா இப்ப அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு அடிக்கும், பயன்படுத்திக்கலாம். நல்ல வாய்ப்பு. அடுத்து வீடு, ஏதோ வீடு வண்டி வாகனம் வாங்கணும், முயற்சி எடுத்தீங்க நடக்கலை, இப்ப இப்ப முயற்சி எடுங்க நடக்கும். வீடு வண்டி வாங்கினவங்கள அமைச்சுக்கலாம். அடுத்து பதவி உயர்வு. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஏதோ கஷ்டமோ நஷ்டமோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எப்படியாவது வேலை பார்த்துக்கிட்டே ஓடிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்து ஒரு பதவி உயர்வு வந்துச்சு, அது கிடைக்குமா கிடைக்காதாங்கிற சந்தேகத்திலே இருக்கேன். ஆனா ஒரு தடவை ரெண்டு தடவை முயற்சி பண்ணேன் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? இப்ப அந்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். அதனால வருமானம் அதிகரிக்கும், மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் உருவாயிருக்கு. அப்ப இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான அமைப்புகளை கொடுக்குது. இப்ப நீங்க தான் பயன்படுத்திக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி அமைப்பு இருக்குன்னா இதெல்லாம் பயன்பாட்டுக்குள்ள வந்துடும். அதே நேரத்துல உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய ஜாதகம் தொடர்பான முழுமையான ஜாதகம் தொடர்பான அனைத்து விவரங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.